நாம் தினந்தோறும் பல்லாயிர கோடிக்கணக்கான கோயில்களை நம் கண்முன் கடந்து செல்கிறோம். ஒவ்வொரு கோவில்களும் இங்கு வாழக்கூடிய மக்களின் கருத்துக்களை பிரதிபலிக்கிறது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார். அமைதி தேடி ஆலய வாசல் சென்றேன். கல்லாய் நின்ற கடவுளிடம் கவலைகளைச் சொன்னேன். அவன் மௌனமே எனக்கு மருந்தானது. மந்திரங்கள் ஒலிக்கும் மாடம், மனதின் பாரம் இறக்கும் தலம். சுடர்விடும் தீபத்தில் உன் முகம் கண்டேன். துன்பங்கள் மறைந்து இன்பம் கொண்டேன். சிற்பங்கள் பேசும் கலைக்கூடம், சிந்தனை ஒருமுகப்படுத்தும் கருவறை. கடவுள் சிலையல்ல, நமக்குள் இருக்கும் அமைதி தட்டி எழுப்பும் பேரொளி. ஆயிரம் உறவுகள் இருந்தும் நம் ஆறுதல் சொல்ல ஒருவரிடம் உண்டு. கருவறை இருட்டில் மின்னும் தீபமாய் கடவுள் அங்கே காத்திருப்பான். நம்ம கண்ணீர் துடைக்க கரங்கள் நீட்டுவான். கல்லில் செதுக்கிய காவியங்கள், காலம் செல்லும் ஓவியங்கள், காலம் சொல்லும் ஓவியங்கள். கோபுர வாசலில் நுழையும் போதே குழப்பங்கள் தீர்ந்து போகும். மன கவலைகள் எல்லாம் கரைந்து போகும். கேட்காமலே கொடுப்பவன் இறைவன், கேட்டதை முடிப்பவன் இறைவன். கோவிலின் அமைதியில் அவனை தேடினேன். என் சுவாசத்தின் உள்ளே அவன் சிரிப்பதைக் கண்டேன். மணி ஓசையில் மயங்குவது மனம், மலர் வாசனையில் நிறைவது குணம். சிரம் தாழ்த்தி வணங்கும் போதெல்லாம் கர்வம் அழிந்து மனிதம் பிறக்குது. இதே போல எண்ணற்ற ஏராளமான விஷயங்களை நாம் ஒரு கோவிலின் மூலம் நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பெரியோர்கள் தொன்று தொட்டு காலம் காலமாய் நமக்கு கொடுத்து சென்றுள்ளனர். அப்பேற்பட்ட கோவில்களை நாம் ஒவ்வொரு நாளும் செல்லும் பொழுது நம்மால் முடிந்தவரை நாம் ஒவ்வொரு கோயிலையாவது தரிசிக்க வேண்டும். ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய இறைவனுடைய அருளை பெற முயற்சிக்க வேண்டும். அனைத்து கோவில் அனைவரும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்களை பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கோவிலின் கோபுரத்தை நாம் வெகு சிறப்பாக அதனுடைய சித்திரங்களும் அதனுடைய வேலைப்பாடுகளும் ஆயிரக்கோடிக்கணக்கான மக்களின் உணர்வுகளும் இறைத்தன்மையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு இட்டு சென்ற மாபெரும் பொக்கிஷம். கோபுர தரிசனம் வானுயர்ந்த கோபுரம் நம் வாழ்வை உயர்த்தும் தத்துவம். கல்லினும் உயிர் கொண்டு உயிர் உண்டு என்பதை சொல்லாமல் சொல்லும் கலைக்கூடம். அமைதி தீவு ஆயிரம் சத்தங்களுக்கு நடுவே அமைதி குடிபுகும் ஒரே இடம். விழிகள் மூடி அமர்ந்தால் அங்கு விதி கூட மண்டியிடும். தீபத்தின் ஒளி இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் நம்பிக்கை ஒளி ஏற்றும் கருவறை. உன் பாரங்களை இறக்கி வைக்க இறைவன் தந்த அழகிய மேடை. காலணிகளை மட்டுமல்ல உன் கவலைகளும் வாசலில் விட்டுவிட்டு உள்ளே வா என்ற ஆயிரக்கணக்கான வரிகளை அள்ளி கொடுக்கின்ற அமுதச் சுரப்பியாய் நம் கோவில்கள் அமைந்துள்ளது. ஏராளமான நற்பண்புகளை நமக்கு அள்ளி கொடுக்கின்ற அற்புதமான இடம் கோவில்கள். கோவில்களின் மூலம் நம் பல்லாயிரக்கணக்கான கோடிக்கணக்கான கலைகளை இன்றும் நம் மனதில் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவில் கோடிக்கணக்கான கோவில்கள், ஒவ்வொரு கோவிலிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் தினந்தோறும் இறைவனை வழிபட்டு வருகின்றனர். இப்பேற்பட்ட கோவில்களில் ஒவ்வொரு நாளும் நம் கண்முன்னே நாம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே நமது கோவில் சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. நீங்க நார்மலா கோயிலுக்கு போவீங்க, கோயிலுக்கு போய் இறைவனை வழிபடுவோம். ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் நாம் அதில் அந்த கோயிலில் அமர்ந்திருந்துட்டு அந்த இறைவனை நோக்கி ஒரு தியானம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் அந்த கோயிலோட மிகப்பெரிய ஒரு அமைதிக்கான ஒரு வழி. நீங்கள் அமைதியை தேடி செல்போன்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ எங்கேயுமே கிடைக்காது. அந்த இறைவன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எது அப்படின்னா கோவில் தான். இது போன்ற இன்னும் அருமையான விடயங்களை நோக்கி நாம் பயணிக்கிறோம். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.